மாநில அளவிலான 15 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான சதுரங்க வீரர்கள் தேர்வு வருகிற மே 14 முதல் 18ஆம் தேதி வரை திண்டுக்கல்லில் நடைபெற உள்ளது. இதையொட்டி மாவட்ட அளவிலான சதுரங்க வீரர்கள் தேர்வு பாளை சேவியர் கல்லூரியில் நடந்தது. 15 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான போட்டி ஒரு பிரிவாகவும், அனைத்து தரப்பினருக்கான போட்டி மற்றொரு பிரிவாகவும் நடத்தப்பட்டது. இந்த சதுரங்க போட்டியில் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். 15 வயதுக்கு உட்பட்ட வீரர்களில் 6 பேர் மாநில போட்டிக்கும் தேர்வு செய்யப்பட்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை நெல்லை மாவட்ட சதுரங்க அட்காக் கமிட்டி செயலாளர் போட்டிக்கான ஏற்பாடுகளை நெல்லை மாவட்ட சதுரங்க அட்காக் கமிட்டி செய்திருந்தது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் சங்கரகிருஷ்ணன், உறுப்பினர்கள் கார்த்திக் ராஜா, மதி, வெங்கடேஷ், விவேகானந்தர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
சார் வணக்கம். என்னுடைய பெயர் Sankara Krishnan, advocate. Tirunelveli district development association ad hoc கமிட்டியோட சேர்மனாக தமிழ்நாடு ஸ்டேட் அசோசியேஷன் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. 5 பேர் கமிட்டியோட சேர்த்து என்னையும் சேர்த்து 5 பேர் மெம்பர்ஸ் சேர்த்து அட்ஹாக் கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த அட்ஹாக் கமிட்டி சார்பாக இன்று under 15 state championship, district level state championship நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல முறையில் வெகுவாக நடந்து கொண்டிருக்கிறது. இது இங்கிருந்து செலக்ட் ஆகிற பிளேயர்ஸ் மட்டுமே ஸ்டேட் லெவல் போட்டிக்கு கலந்து கொள்ள இயலும். அன்ஆத்தரைஸ்டு போட்டி நடத்துபவர்கள் நடத்தும் பிளேயர்கள் அங்கு ஸ்டேட்டுக்கு செல்வது மிகவும் சிரமம், முடியாத காரியம் ஒன்று. ஆனால் district chess development association ad hoc committee நடத்தும் டோர்னமெண்ட் ஒன்றே நிலையானது, உண்மையானது.
வணக்கம். திருநெல்வேலி மாவட்ட முன்னேற்ற சதுரங்க கழகத்தினுடைய சார்பாக ஒரு விளையாட்டு வீரராகவும் மாநில நடுவராகவும் உங்கள் மத்தியிலே இந்த செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த நாட்களிலே திருநெல்வேலி மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு செஸ் விளையாட்டில் முன்னேற்றம் அடைந்திருக்கின்றது. பல வருஷங்களாக அப்படியே ஒரு முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலையை இப்பொழுது மாற்றி தமிழ்நாடு சதுரங்க கழகத்தின் சார்பில் திருநெல்வேலி மாவட்டத்தை அடா கமிட்டியாக போட்டு குறிப்பாக கார்த்திக் ராஜா, கிருஷ்ணன் சார் மற்றும்
சங்கரகிருஷ்ணன்.
முருகானந்த் எல்லாரும் சேர்ந்து இந்த தாஜுதீன் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கழகத்தை நல்ல முறையில் நடத்தி திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு IMGMஐ உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். ஆகவே பழைய சதுரங்க கழகத்தின் மூலமாக நடத்தக்கூடிய எந்த போட்டிகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய வீரர்கள் மாநில அளவிலான சதுரங்க போட்டியிலும் இந்திய அளவிலான சதுரங்க போட்டி, உலக அளவு போட்டிகளிலும் பங்கு பெற முடியாது. ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திருநெல்வேலி மாவட்ட வீரர்கள் அடா கமிட்டியின் மூலமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய கழகத்தில் உறுப்பினராக சேர்ந்து அது நிமித்தமாக நடத்தக்கூடிய செலெக்ஷன் போட்டிகளில் பங்கு பெற்று வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு அரசால் நடக்கக்கூடிய போட்டிகளிலும் இந்திய அரசாங்கத்தால் நடக்கக்கூடிய போட்டியிலும் பங்கு பெற்று திருநெல்வேலிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.